அக்கா உயிரை ஓடுற அளவுக்கு நான் வந்து மோசமானவ கிடையாது, நான் உண்மையை சொல்லிடுறேன்னு முத்து மலரே வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. எனக்கும் சந்தானத்துக்கும் கல்யாணம் ஆனது உண்மைதான், ஆனால் குழந்தைங்க அவருக்கு பிறக்கலை. என்ன நடந்துச்சுன்னா, அவர் வேலையாக எங்கள் ஊர் சைடு வந்திருந்தப்ப எதிர்பாராத விதமாக என் ஹஸ்பண்ட் நானும் என் பிள்ளைங்க 2 பேர் பைக்கில் போயிட்டுருக்கும்போது அவர் கொண்டுட்டு வந்து காரை விட்டுட்டார். அதில் என் ஹஸ்பண்ட் இறந்து போனதுனால ஊர் மக்கள் எங்கள் அம்மா அப்பா எல்லோரும் சேர்ந்து, இனிமேட்டு என் பொண்ணை யார் வாழ வைக்க முடியும், நீ தான் கல்யாணம் பண்ணிவிட்டு என் பிள்ளைய வாழ வைக்கணும், 2 பிள்ளைங்க வேறு இருக்குது, அவங்கள நீ தான் கடைசி வரையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் தான் என்னை சந்தானம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எவ்வளவோ எடுத்து சொன்னார், எனக்கு கல்யாணம் ஆகி 4 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, என்னால் கல்யாணம்லாம் செஞ்சுக்க முடியாதுன்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு. ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எதுக்குமே ஒத்துக்காமல், என் 2 குழந்தைங்க இருக்குது, நீ தான் பார்த்துக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணது அவங்க தான். இது குமரனோட அம்மாவும் அங்கே இருந்ததுனால அவங்களுக்கும் தெரியுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. குமரனோட அம்மா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான், சந்தானம் தான் என்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டான், இந்த மாதிரி நடந்ததை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு, அதனால தான் நானும் மறைக்க வேண்டியதாயிடுச்சு சாரதா அப்படின்னு சொல்லவும், மற்றபடி சந்தானம் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் சொல்லிடுறாங்க. எனக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் நீங்கள் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, எனக்கு ஏதோ ஒரு பங்கு மட்டும் போதும், என் பிள்ளைங்களை வச்சு நான் அதை வச்சு நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் விஜய்க்குமே விஜய் சொல்கிறாரு, பாத்தியா காவேரி, இது மாதிரி தான் ஏதாவது தப்பு நடந்திருக்கும், உங்கள் அப்பாவை பற்றி நீ எவ்வளவு நல்லது சொல்லியிருக்க, அதை வச்சே நான் கெஸ் பண்ணேன், அவர் அப்படிலாம் இருந்திருக்க மாட்டாருன்னு, ஏதோ ஒரு சூழ்நிலையால் தான் அவர் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணியிருக்கணும், இப்போ பற்றியா உண்மை வந்துருச்சு, உங்கள் அப்பா நல்லவர் தான் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சொன்னேனுங்க அப்பா நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா வந்துட்டு, சாரி அத்தை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்படி பண்ணியிருக்காரு, மற்றபடி அவர் மறைக்கணும் அது செய்யணும் இது செய்யணும்னு நினைக்கல, இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் அப்போவே அப்படின்னு சொல்லவும், அவன் தெரிஞ்சால் மனசு கஷ்டப்படும், உன் மனசு கஷ்டப்படும் தாண்டி அவன் சொல்லாமல் வச்சுருந்துரு, மற்றபடி என் புள்ள ரொம்ப நல்லவண்டி அப்படின்னு சாரதாகிட்ட சொல்கிறாங்க. சாரதாவுமே என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, கோவத்தில் என்னென்னமோ உங்களை திட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இதெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போட்டோம், நம்ம பங்கு சேர வேண்டியதை அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிடுறாங்க.